முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மதிப்பை பலர் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அந்த மதிப்பை புரிந்து கொள்ள நீண்ட காலம் எடுக்கும் என்று குறிப்பிட்டார். நாட்டு மக்களுக்காக அவர் பாடுபட்டது தனது தந்தையை நேசித்தவர்கள், விமர்சித்தவர்கள் மற்றும் நிராகரித்தவர்களும் உள்ளனர். இது நன்றியில்லாத உலகம். எனினும் நாங்கள் அவ்வாறான மனநிலையுடன் மக்களுக்காக பணியாற்றவில்லை. இதய சுத்தியுடன் நேர்மையாக பணியாற்றினோம். இதன் காரணமாக மஹிந்த இன்று மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று குறிப்பிட்டார். விடுதலை புலிகளுடன் சமாதான உடன்படிக்கையில் mahinda rajapaksa கைச்சாத்திட்டிருந்தார். அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றிருப்பார். எனினும் விடுதலை புலிகளை தோற்கடித்து நாட்டுக்கு நன்மை செய்தமையினால் மக்களால் வெறுக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக நாமல் கவலை வெளியிட்டுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வந்தமையினால் எமது அடுத்த தலைமுறைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். நாம் முன்னமே அறிந்திருந்தோம். ஆனாலும் எத்தகைய சவால்கள் ஏற்பட்டாலும் எமது அரசியல் பயணம் தொடரும் என நாமல் தெரிவித்தார். நேற்றைய தினம் இரவு விஜயராம இல்லத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி உறுப்பினர்கள் மற்றும் எம்முடன் நெருக்கமாக செயற்பட்டவர்கள் தந்தையான மஹிந்தவை சந்திக்க நாளாந்தம் வந்து செல்வதாகவும் நாமல் குறிப்பிட்டார். விடுதலை புலிக்கு எதிரான இறுதிக்கட்ட போரின் வெற்றியின் பின்னர் நவீன கால தொட்டகை முனு மன்னர் என சிங்களவர்களால் கொண்டாடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.